பாளையங்கோட்டை தொகுதி, இந்த ரெண்டு தொகுதிகளும் ஏற்கனவே பிரித்து ஆங்காங்கே நிர்வாகிகளிடம் ஃபார்ம் கொடுத்து விட்டார். இப்படி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அதை போன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த பணி நடைபெறுகின்றது. என்னை பொறுத்தவரையில் நம்முடைய மாவட்டம் என்பதை நான் மிக தெளிவாக கொள்கின்றேன். அந்த பணி மிக வேகமாக நடைபெறுகின்றது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. என்று அவற்றை முடித்து அதை பதினைந்தாம் தேதிக்குள்ளால் உங்களிடத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிடத்தில் அதை சமர்ப்பிப்போம். இதுவரையிலும் அந்த பணி நடைபெற்றிருக்கின்றது. சில சிரமங்கள் இருக்கின்றது. ஓட்டர்ஸ் ஐடி பெற வேண்டுமா, அதில் ஆதார் ஐடி, இதையெல்லாம் பெறும்போது சற்று சுலபமாக போகிறது. இது இல்லாமல் வாங்கினால் இந்த நேரத்தில் நாம் அதை என்னிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அப்போது நான் ஓட்டர்ஸ் ஐடி வாங்காமல் கையெழுத்து தொலைபேசி எண்களை வாங்கி அதை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று நேற்றைய தினம் முடிகின்றது. எனவே விரைவில் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து தமிழ்நாட்டிலேயே திருநெல்வேலி மாவட்டம் முதன் முதலாக மூன்று
இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி வருகின்ற நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களே, காமராஜ் அவர்களே, வழக்கறிஞர் குழுவினுடைய உதவி தலைவர். திருட்டு மூலமாக அறுபத்தாறு இடங்களை காங்கிரஸ் இயக்கம் பெற்றிருக்கும், அதிகமான இடங்களை பெற்றிருக்கும். ஆனால் வாக்கு திருட்டின் மூலமாக, இவ்வாறான வாக்கு திருட்டின் மூலமாக இந்த மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மோடி விரைவில் அகற்ற.
போட்டவோர் சிறிய கட்டில் பக்கம் வந்தமர்ந்திரு சிந்தனையின் பிறப்பிடமாம், செயல்களுக்கோர் அடிகலமாம், அறிவுலகின் விடிவெள்ளி அரும் தலைவர் காமராஜ். பண்பட்ட குறவோர் கூட பாராட்டும் தூய வாழ்க்கை வந்து நிற்கும் ஊரெல்லாம் சுத்தி வந்து பதவி போர் பதவி தந்த பாரத தலைவன் நீ.
இல்லை, ஏற்கனவே தேர்தல் கமிஷன் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலும் தீவிர திருத்த பட்டியல், அந்த வாக்காளர் தீவிர திருத்தல் பட்டியல் நடைபெறும் என்று சொல்லியாச்சு. ஆனா ஏற்கனவே வாக்காளர்களாக இருக்கின்றவர்கள், இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர் வந்து ஏற்கனவே நியமி நியமிக்கப்பட்டிருக்காங்க தேர்தல் ஆணையத்தின் மூலம். எங்க கட்சிகள் மூலம் பிஎல்ஏ டூ நியமிச்சிருக்காங்க. பிஎல்ஓ அதாவது ஒவ்வொரு பூத்துல இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி அதிகாரிகள் நேரடியாக வீடுகளுக்கு சென்று ஒரு ஒரு அதாவது விண்ணப்பத்தை கொடுக்குறாங்க. விண்ணப்பத்தை கொடுக்கும்போது ஒருவேளை அந்த வீட்டில் ஆள் இல்லாமல் இருக்கலாம், அவங்க வெளியே போயிருக்கலாம். அதனால அப்படிப்பட்ட வெளியே போயிருந்தா அவங்க வந்து இல்லைன்னு அவங்க கருதக்கூடாது. அதை அவங்க வெயிட் பண்ணி அந்த வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வாங்க வேண்டும். அப்படி வாங்கினா முடிந்த அளவிற்கு அந்த வாக்காளர்கள் வந்து நீக்கப்படாமல் இருப்பாங்க. அதை வந்து தேர்தல் கமிஷன் வந்து முறையா செய்யணும்னு ஏற்கனவே நாங்கள் முறையிட்டிருக்கோம்.
முறையா நடந்துரும் நினைக்கிறேன்.
ஆமா, இல்லை இல்லை அது அவங்க சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் அது வந்து தீவிர வாக்காளர் திருத்தம் நடைபெற போகுது. எலெக்ஷன் கமிஷன் ஆகஸ்ட் மாதம் தொடங்கும்னு சொல்லி, அக்டோபர் மாதம் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதம்.
தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாமே தேர்தல் ஆணையம் நம்பிக்கை இல்லைங்கிறது உங்க குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டுல முறையா நடக்குமா அப்படிங்கிறது உங்களோட
இல்லை, அதுக்கு தான் நாங்கள் அந்த விழிப்புணர்வு, மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இந்த மாதிரி எங்களுடைய அந்த அந்த முறைகேடுகள் வந்து திருப்பி நடந்துடக்கூடாதுன்னு தான் அந்த கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம். நடத்தி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வருகின்ற பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு அளவில் ஒரு கோடி க கையெழுத்து வாங்குறதாட்டு நாங்கள் அதுக்கான முனைப்புடன் செயல்படுகிறோம். அந்த ஒரு கோடி கையெழுத்தையும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கொடுத்து இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரை நேரடியாக சென்று பார்த்து அந்த விண்ணப்ப விண்ணப்பங்கள் கொடுக்கப்படும். முறை அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகள், தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் ஞானேஷ்குமார் அவர்கள் உடனே வந்து இதனால ராஜினாமா செய்ய வேண்டும், பதவி விலக வேண்டும் தான் எங்களுடைய கருத்து.
அக்டோபர் பதிமூணாம் தேதி சட்டமன்ற குழு, தமிழக சட்டமன்ற குழு சார்பாக தமிழ்நாட்டுக்கான மக்களுக்கான எதுவும் தனி அறிக்கை எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? சட்டமன்றத்தில் முறையீடு இதுக்கு இல்லை, பொதுவா பொதுவான பிரச்சனைகள்,
இல்லை, இது வந்து இது ஒரு கூடுதல் கூடுதல் நிதி பெறறதுக்கான கூட்டம், குளிர்கால கூட்டம். இந்த கூட்டம் வந்து எத்தனை நாள் நடைபெறுதுன்னு பதிமூணாம் தேதி அலுவல் ஆய்வுக்குழுலாம் தெரியும். அதில் வந்து முக்கியமாக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை காங்கிரஸ் முன்னெடுத்து அங்கே வலியுறுத்தும்.
சாதிய வன்கொடுமைக்கு அது தனி சட்டம் வேணும் அப்படிங்கிறது எல்லாரோட கோரிக்கையா இருக்கும். பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துச்சு. நம்ம காங்கிரஸ் சார்பாக ஏதோ முறையீடு
இல்லை, அது சா அது சார்பாக நிச்சயமாக அந்த திருநெல்வேலியில் நடந்த இன்சிடென்ட்டு அது சம்மந்தமாக கண்டிப்பாக வந்து ஏற்கனவே ஆலோசிக்கப்பட்டிருக்கு. அதை அது மாதிரி இனி வந்து கொடுமை வன்கொடுமை நடக்கக்கூடாது, ஆவண ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் காங்கிரஸ் கட்சி சார்பாக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கோம். அதை பொறுத்தவரையில் ஏற்கனவே சொல்லியாச்சு, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நல்ல முடிவெடுக்கும். தமிழ்நாட்டினுடைய கள நிலவரங்களை எல்லாரும் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் நல்ல முடிவெடுப்பாங்க.
தலைமை கருத்து சொல்றது நீங்க த- தொண்டர்கள்லாம் ஒவ்வொரு கருத்தை முன்வை.
இல்ல, தலைவர்களுடைய கருத்தும் தொண்டர்களுடைய கருத்து எல்லாமே ஒரே கருத்து தான். எங்களுக்குள்ள எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அதனால அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் எங்களுடைய மாநில தலைமை சொல்லும். அந்த அடிப்படையில நல்ல முடிவு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவு எடுக்கும். நாங்கள் இந்தியா கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். தமிழ்நாட்டில் திமுக கூட எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நல்ல உறவுல தான் நாங்கள் இருக்கோம்.
இல்ல, கரூர் சம்பவத்துக்கு பிறகு கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் பார்வை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதனால ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
காங்கிரஸ் கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. இல்ல, ஆனா அவர் ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும் இருக்குமான நட்பு உறவு.
ஆ, ஒண்ணுமே கிடையாது. இல்லை, அதை வந்து அரசியல் ரீதியா பார்க்கக்கூடாது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டில் இது மாதிரி வேற இன்சிடென்ட் நடந்தாலும் அவர் பேசியிருப்பாரு. ஏன்னா வந்து நேரு குடும்பத்தோடு தமிழ்நாடு மக்கள் ஒரு நிறைய ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கு, நல்ல ஒரு பாசம் இருக்கு. அதனால ராகுல் காந்தியை தமிழ்நாடு மக்கள் விரும்புகிறார்கள். அந்த அடிப்படையில தமிழ்நாடு மக்களுக்கு அப்படி ஒரு விபரீதம் ஏற்பட்ட உடனே அதுக்காக தான் ராகுல் காந்தி பேசினார். மனிதாபிமானத்தோடு தான் பேசினாரு. வேற இதுல எந்த அரசியல் உள்நோக்கமும் கிடையாது.